ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 3/8/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சிவசக்தி மற்றும் பாண்டவ சேனை தயாராக வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கை. பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் யோக யுக்து, அதாவது யோகம் நிறைந்த மற்றும் யுக்தி யுக்து, அதாவது சமயத்துக்கு ஏற்ற சாதுரியம் நிறைந்த நிலையில் நிலைத்திருந்து கொண்டே தன்னுடைய காரியத்தை செஞ்சிட்ருக்கீங்களா? ஏன் அப்படின்னா தற்சமயத்துக்கு ஏற்றபடி எண்ணம், சொல் மற்றும் செயல் இந்த மூன்றும் யுக்தி யுக்தியாக இருக்கணும். அதாவது சமயத்துக்கு ஏற்ற மாதிரி சாதுரியம் நிறைந்ததாக இருக்கணும். அப்போதான் சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாக முடியும். நம்ம சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா எண்ணம், சொல், செயல் இது மூன்றும் யுக்தி யுக்தியாக இருக்கணும். நாலாபுரத்தினுடைய சூழ்நிலை யோக யுக்த் மற்றும் யுக்தி யுக்தியாக இருக்கட்டும். எப்படி யுத்த மைதானத்தில் எப்போ போர் வீரன் யுத்தம் செய்வதற்காக எதிரியினுடைய எதிரில் நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தன் மேலே மற்றும் தன்னுடைய ஆயுதங்கள் மேலே, அதாவது தன்னுடைய சக்திகள் மேல் எவ்வளோ கவனம் இருக்குது. இப்பொழுது நேரம் அருகில் வந்துட்டுருக்கு. யுத்த மைதானத்தில் எதிரில் வருவதற்கான நேரமாகும் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி நேரத்தில் நாலாபுரத்திலும் தன்மேல் அனைத்து சக்திகளினுடைய கவனம் இருக்கணும். ஒருவேளை கொஞ்சமாவது கவனம் குறைவாக இருக்குது அப்படின்னா எப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி நாலாபுறங்களிலும் டென்ஷன் அதிகரிச்சிட்ருக்குதோ அதே மாதிரி நாலாபுறங்களிலும் டென்ஷனின் சூழ்நிலையின் அந்த பாதிப்பு, டென்ஷனின் சூழலினுடைய பாதிப்பு யுத்தத்தில் இருக்கும். ஆன்மீக பாண்டவ சேனை மீதும் ஏற்பட முடியும். எப்படி நாளாக நாளாக சம்பூர்ண நிலையினுடைய நேரம் அருகில் வந்துட்டே இருக்குது அப்படின்னா உலகத்தினுடைய டென்ஷன் இன்னும் அதிகரிக்கும், குறையாது. நாலாபுறங்களிலும் இழுபறியினுடைய வாழ்க்கை அனுபவமாகும். நாலாபுறங்களில் இருந்தும் இழுக்கப்பட்டு கொண்டிருப்பதாக அனுபவமாகும். ஒரு பக்கத்தில் இருந்து இருக்கையினுடைய சிறு சிறு ஆபத்துகள் மற்றும் நஷ்டத்தினுடைய டென்ஷன், இன்னொரு பக்கம் இந்த உலக அரசாங்கத்தின் கடுமையான சட்டங்களினுடைய டென்ஷன், மூன்றாவது பக்கம் தொழிலில் மந்தம் ஏற்படுவதனுடைய டென்ஷன் மற்றும் நான்காவது பக்கம் லௌகிக உறவினர்கள் ஆகியோர்களுக்கு அன்பு மற்றும் சுதந்திரம் இருக்கும் காரணத்தினால குஷியினுடைய உணர்வு அற்ப காலத்துக்காக இருக்குது. அதுவும் முடிவடைந்து பயத்தினுடைய அனுபவத்தினுடைய டென்ஷன். அந்த மாதிரி நாலாபுறங்களினுடைய டென்ஷன் மனிதர்களில் அதிகரிக்கும். நாலாபுறங்களினுடைய டென்ஷனில் ஆத்மாக்கள் துடிப்பாங்க.
எங்கே போனாலுமே அங்கே டென்ஷன் இருக்கும். எப்படி உடலில் கூட ஏதாவது நரம்பு இழுத்துக்குது அப்படின்னா எவ்வளோ வேதனை இருக்குது, மூளை அழுத்தப்பட்டதாக இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை அதிகரிச்சுட்டே இருக்கும். ஏதாவது புகலிடமே தென்படலை, என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை சரி அப்படின்னு சொன்னாலும் டென்ஷன், இல்லைன்னு சொன்னாலும் டென்ஷன், சம்பாதிச்சாலும் கடினம், சம்பாதிக்காட்டினாலும் கடினம், சேர்த்து வச்சாலும் கடினம், சேர்த்து வைக்காவிட்டாலும் கடினம். அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான நிலையில நாலாபுறங்களிலும் இருக்கிற டென்ஷனுடைய பாதிப்பு ஆன்மீக பாண்டவ சேனை மேல் இருக்க வேண்டாம். தான் டென்ஷனில் வருவதற்கான பிரச்சனையே இருக்க வேண்டாம். ஆனால் சூழ்நிலையினுடைய பாதிப்பு பலகீனமான ஆத்மாவில் சுலபமாகவே ஏற்பட்டுடும். என்ன ஆகும், எப்படி ஆகும் அப்படிங்கிற அந்த பயத்தினுடைய சிந்தனை போன்ற இந்த விஷயங்களோட பாதிப்பு இருக்க வேண்டாம். அதுக்காக இடையிடையே ஈஸ்வரிய நினைவு யாத்திரைக்கான ஏதாவது விசேஷ ப்ரோக்ராம் மதுபன் மூலமாக அதிகாரப்பூர்வமாக சென்று கொண்டே இருக்கணும். அதன் மூலமாக ஆத்மாக்களினுடைய கோட்டை உறுதியாக இருக்கும். இன்றைய நாட்களில் சேவையும் மிகவும் அதிகரிக்கும். ஆனால் சேவை அதிகரிப்பதின் கூடவே யுக்தி யுக்தும் மிக அதிகமாக வேண்டும். இன்றைய நாட்களில் யாரும் ஞான சொர்ப ஆத்மாவாக ஆவதற்காக வர்றதில்லை. ஒரு ரகமானது தந்தைக்கு சமமாக ஆகிறவங்க தந்தைக்கு சமமாக மாஸ்டர் ஆகி விடுறாங்க. அப்படி முதல் தரமானது தந்தைக்கு சமமாக ஆகிறது. இரண்டாவது தரம் தந்தையினுடைய சம்பந்தத்தில் மட்டும் இருக்கிறவங்க மற்றும் மூன்றாவது தரம் தந்தை மற்றும் சேவையினுடைய நெருக்கத்தில் மட்டும் இருக்கிறவங்க. இன்றைய நாட்களில் உறவு மற்றும் நெருக்கத்தில் வரவங்க அதிகமாக வருவாங்க, சொரூபமாகிறவங்க குறைவாக வருவாங்க. அனைவரும் ஒரே மாதிரியாக உருவாக மாட்டாங்க. நாளாக நாளாக பலகீனமான தரமுள்ள ஆத்துமாக்கள், அதாவது பிரஜைகளின் எண்ணிக்கை அதிகமாகி வரும். அவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் பிடித்தமானதாக இருக்கும். இரண்டு விஷயங்கள் பிடித்தமானதாக இருக்காது. அனைத்து விஷயங்களிலும் நிச்சயம் இருக்காது. அப்படி நெருக்கத்தில் வரவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதன் பிரகாரம் அவங்களை நெருக்கத்தில் வைத்து கொண்டே இருக்கணும். எப்படி நேரம் மிகவும் மென்மையானதாக வந்துக்கிட்டே இருக்குமோ அப்படி பிரச்சனைக்கு ஏற்றபடியும் அவங்களுக்கு வழக்கமான மாணவர்கள் ஆவதும் கடினமாக இருக்கும். ஆனால் நெருக்கத்தில் மிக அதிகமானவர்கள் வருவாங்க. ஏன்னா கடைசி நேரம் இல்லையா? அப்படி கடைசி போஸ், அதாவது தோற்றம் எப்படி இருக்கும்? எப்படி முதல்ல துடிப்பு, ஊக்கம், உற்சாகம் இருந்துச்சோ அந்த மாதிரி கோடியில் ஒருவருக்குத்தான் கிடைக்கும். பெரும்பான்மையோர் உறவு நெருக்கத்தில் இருப்பவர்களாக வருவாங்க. அப்படி இந்த கவனம் வேண்டும். நெருக்கத்தில் வரும் ஆத்மாக்களை பகுத்தறிந்து கொள்ளாமல் நெருக்கத்தில் இருந்து அவங்கள வஞ்சித்து விடக்கூடாது.
வெறும் கையோடு யாரும் போக வேண்டாம். நியமங்கள் படி நடக்க முடியாவிட்டாலும் அவர் அன்பில் இருக்க விரும்புகிறார் என்றால் அந்த மாதிரி ஆத்மாக்கள் மீதும் கூட அவசியம் கவனம் வைக்க வேண்டும். இந்த குரூப் மூன்றாவது நிலையில் உள்ளவங்க அப்படின்னு புரிஞ்சிக்கணும். அவங்களுக்கும் அதற்கு ஏற்றபடி கையாளுதல் கிடைக்கணும். கையாளுதல் அப்படின்னா வளர்ப்பு, அவங்களுக்கும் இந்த வளர்ப்பு கிடைக்கணும். அப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை சக்தி நிறைந்ததாக ஆக்குவதனுடைய அவசியம் இருக்குது. பிராமண குழந்தைகளுடைய தினசரி நடவடிக்கைகள் சாதாரண முறையில் கழிந்தது அப்படின்னு இன்றைய நாட்களில் நேரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடாது. இல்லை அப்படின்னா அதனுடைய பிரபாவம் ஏற்பட்டுடும். ஆகையினால விசேஷமாக சூழ்நிலையை நினைவு யாத்திரை மூலமாக சக்திசாலியாக ஆக்குவதில் அனைத்து குழந்தைகளுடைய கவனத்தை ஈர்க்கணும். தன்னை அந்த உலகினுடைய சூழ்நிலைகளிலிருந்து எப்படி காப்பாற்ற முடியும்? அந்த நிலை எது? கர்மயோகியாக இருந்த போதிலும் எதை யோகி நிலை அப்படின்னு சொல்றது? இந்த விதமான பாயிண்ட்டுகளின் மேல் இப்பொழுது விசேஷ கவனம் கொடுக்கணும். இப்போ நினைவு யாத்திரை என்ற விஷயத்தின் மேல் அதிக கவனம் கொடுக்கணும். வரக்கூடியவர்களுடைய பலம் நிறைந்து விடும் அளவுக்கு ஒவ்வொரு சென்டரிலும் ஏதாவது நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் அவங்களும் விலகி இருப்பவர்களாக இருக்கட்டும். சாட்சியாகி பிரச்சனைகளை எதிர்கொள்ளட்டும். அதற்காக நினைவினுடைய பலம் தேவையாக இருக்குது. பிராமணர்களை எச்சரிக்கை உள்ளவர்களாகவும் திறமசாலியாகவும் ஆக்குவதற்காக மற்றும் சுயத்தினுடைய பாதுகாப்புக்காக அந்த மாதிரி ஏதாவது கருத்துகள் மற்றும் வகுப்புகளினுடைய நிகழ்ச்சிகளை உருவாக்குங்க. அதன் மூலம் எங்களுக்கு மதுபன் லைட் ஹவுஸிலிருந்து விசேஷமாக லைட் வந்து கொண்டிருக்குது என்று அனைவரும் புரிந்து கொள்ளட்டும். நல்லது. நாடகப்படி காரிய நடவடிக்கைகளோ சரியாக நடந்து கொண்டிருக்குது. இப்பொழுதைய காரிய நடவடிக்கைகள் மூலம் ராஜ்யத்தை நடத்தும் சமஸ்காரம் அதிகரித்து கொண்டே இருக்குது இல்லையா? ராஜ சிம்மாசனம் மற்றும் இது ராஜ ஆசனம். ராஜ்யம் செய்பவராகி பின்பு அந்த ஆசனத்தில் அமர்வீங்க. ராஜ்யம் செய்பவர் என்றால் அதிகாரி ஆகிட்டீங்க. எந்த ஒரு கவர்ச்சியின் கர்ம வினையை அனுபவிப்பது அல்லது கர்ம இயந்திரங்களின் அடிமைத்தனம் இருக்க வேண்டாம். அதிகாரி ஆகணும். இப்போது ராஜ ஆசனம் இருக்குது, யோகாவுக்காக ஆசனம் இருக்குது இல்லையா? ஆசனத்தில் அமர்ந்திருப்பாங்க. ஆசனம் இருப்பதே அமர்வதற்காக, நிலைத்திருப்பதற்காக. அப்படி நிலையில் நிலைத்திருப்பது அப்படின்னா ஆசனத்தில் அமர்வது. அப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசனத்தில் அமர்வதற்கான பயிற்சி இருக்குமோ அந்த அளவே ராஜ சிம்மாசனத்தில் அமர்வதற்கான பிராப்தி ஆகும்.
பயிற்சி ஏற்பட்டு கொண்டிருக்குதான் இல்லையா? இயற்கையான ரூபத்தை எடுத்துக்கொண்டிருக்குது. செய்ய வேண்டியதாக இருப்பதில்லை, ஆனால் ஆகியே விடுது. அதே மாதிரி இதுவும் சுபாவமாகிடும். அதிகாரியாக இருப்பதற்கான சுபாவம், யோகா செய்வதற்கான எண்ணத்தை உருவாக்குனீங்க மற்றும் நடந்தது. பாபான்னு சொன்னீங்க மற்றும் யோகா ஏற்பட்டது. இதுதான் அருகாமையினுடைய நிலை. அமர்வதே ஆசனத்தில்தான். எப்படி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறவங்க நான் ராஜா அப்படிங்கிறத ஒரு பொழுதுமே மறக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி ஆசனத்தில், அதாவது இந்த நிலையில நிலைத்திருப்பவர் தான் அதிகாரி என்பதை மறக்க முடியாது. அனைவரும் யதார்த்தமாகவும் மற்றும் யுக்தி யுக்தாக இருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும், மேலும் நடக்கவும் வேண்டும். இல்லை அப்படின்னா கடைசி பரீட்சைகள் எப்படி நடக்கும்? இதுவும் நடைமுறை பயிற்சி தான். இந்த பரீட்சைகள் தான் மதிப்பெண்களை சேமிப்பு செய்விக்குது. மதிப்பெண்கள் சேமிப்பு ஆகி ஆகி கௌரவமாக தேர்ச்சி பெற்றோரினுடைய பட்டியலில் வந்துடுறீங்க. என்னென்ன நடக்கின்றனவோ அவை அனைத்தும் பரீட்சையில் மதிப்பெண்கள் சேமிப்பாவதற்காக நடக்குது. அனைத்து விஷயங்களில் சேமிப்பாகணும். நினைவு யாத்திரையில் மட்டும் கிடையாது, 4 பாடங்களிலும் தேர்ச்சி பெறணும். அப்போதான் கௌரவத்துடன் தேர்ச்சி பெற்றவர்களாவீங்க. ஒவ்வொரு காரியத்தில் வெற்றியோ ஏற்கனவே அடங்கியிருக்குது. அது திரைச்சேலைக்கு உள்ளே இருந்தாலும் சரி அல்லது வெளியில் இருந்தாலும் சரி, சில சூழ்நிலைகளில் திரைச்சேலைக்கு உள்ளே வெற்றி இருக்குது மற்றும் வேறு சூழ்நிலைகளில் வெளிப்படையாக வெற்றி இருக்குது. இரண்டு சூழ்நிலைகளிலுமே வெற்றி மற்றும் பிரத்யட்சத்தா தான். கொஞ்ச காலம் வெளியில் தெரியாமல் இருப்பதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மறைந்திருப்பது வெளிப்படுவதில் கொஞ்ச காலம் ஆகுது. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: பாபாவை பின்பற்றி செய்து கொண்டே உண்மையானவராகி ஒவ்வொரு காரியத்திலும் பலனை நிரூபணமாக காண்பிக்கக்கூடிய வெற்றி சொரூபமானவர் ஆகுக. பாபாவை பின்பற்றி, அதாவது ஃபாலோ ஃபாதராக செய்து கொண்டே உண்மையானவராகி ஒவ்வொரு காரியத்திலும் பலனை நிரூபணமாக காண்பிக்கக்கூடிய வெற்றி சொரூபமானவர் ஆகுக. வெற்றி சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பாபாவை ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு காரியத்திலும் பலனை நிரூபணமாக காமிக்கணும். உண்மையானவராக ஆகி அவங்க தான் வெற்றி சொரூபமானவராக ஆகலான்னு பாபா சொல்கிறாங்க. விளக்கம்: யார் பாபாவை பின்பற்றக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறாங்களோ அவங்க தான் சமமானவங்க. ஏன்னா எது தந்தையினுடைய அடியோ அது உங்களுடைய அடி.
யார் ஒவ்வொரு காரியத்தில் நிரூபணம் கொடுக்குறாங்களோ அவரை தான் பாப்தாதா உண்மையானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையானவர் அப்படின்னா எப்பொழுதும் தந்தையினுடைய ஸ்ரீமத் அப்படிங்கிற கையையும் துணையையும் அனுபவம் செய்கிறவங்க. எங்கு தந்தையினுடைய ஸ்ரீமத் மற்றும் வரதானத்தினுடைய கை இருக்குதோ அங்கு வெற்றி இருக்கவே இருக்குது. ஆகையினால எந்த காரியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுதும் தந்தையினுடைய வரதான கை என் மேல் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வாங்க. எந்த காரியம் செஞ்சிட்டு இருந்தாலும் தந்தையினுடைய வரதான கை என் மேலே இருக்குது அப்படிங்கிற அந்த நினைவு எப்பொழுதும் நமக்கு இருக்கணும். உண்மையானவங்க அப்படின்னா எப்பொழுதுமே தந்தையினுடைய ஸ்ரீமத் அப்படிங்கிற அந்த கையையும் பாபானுடைய துணையையும் அனுபவம் செய்யக்கூடியவங்க. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, வைரத்துக்கு சமமான உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து செய்யும் காரியங்கள் தான் மதிப்பு நிறைந்த காரியங்கள். மதிப்பு நிறைந்த காரியங்கள் எது அப்படின்னா வைரத்துக்கு சமமான உயர்ந்த ஸ்திதி. அந்த உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து செய்யக்கூடிய காரியங்கள் தான் மதிப்பு நிறைந்த காரியங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.